ஹாய்மா அருண் பாய், வாங்க வணக்கம். நிமி சிஸ்டர், ஹாய் சிஸ்டர், வாங்க வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? ம், நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? First comment, first like. Okay sister, thank you. Okay sister. ஹாய்மா கோபி, சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, ஊத்து. வேண்டாம். ஹாய்மா பாரதி, வாங்க.
சாம்பார் ஊத்திட்டேன்.
ம், அப்படி பிரிச்சு வச்சு ஊத்து. எப்படியோ வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குதா? வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குதா? ஏன்? சாரி அக்கா, என்னுடைய ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால என்னால் கொஞ்சம் லைவ் வரும். இப்போ சரி செஞ்சுட்டு இதுக்கப்புறம் நான் டெய்லி ஃபஸ்ட்டு வரும். ஓகேம்மா பாரதி. வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குதா?
எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிடவா?
ஓகேவா? இப்ப கேக்குதா? என் ஃபோன் ப்ராப்ளம்லாம் இல்லப்பா, சரி பண்ணிட்டேனே. வணக்கம் வாசு ப்ரோ, வாங்க வாங்க. பிரகாஷ் வாங்க, வணக்கம். சாப்பிடணும் சாப்பிடணும். ஹாய் ஜா ப்ரோ, வாங்க வணக்கம். சவுண்ட் கேட்கலையா? இப்ப கேக்குதா? கேட்டு பார்த்துட்டேன், ஃபுல்லா தான் இருக்கேன். இப்போ ஓகேவா? கேக்குதாப்பா இப்ப? சாய் மணி, அர்ச்சனாக்கு கிட்னி. எது அர்ச்சனாக்கு கிட்னி? சாய் மணி என்ன சொல்றீங்க புரியலையே, கொஞ்சம் எரிச்சலா கேக்குது. கொஞ்சம் எரிச்சலா கேக்குதா? நான் இப்பதான் இன்னொருத்தர் லைவ் பார்த்துட்டு வந்தேன். நான் லைவ் போறதுக்கு முன்னாடி அவரோட லைவ்லயும் அப்படிதான் கேட்டுச்சு. இது வந்து நெட்வொர்க் இஷ்யூ தான், சரிங்களா? இது யூடியூப்லயே அந்த மாதிரி வருது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? கொஞ்ச நேரம் சரியாகுதான்னு பார்ப்போம். அப்படிதான் கேட்டுச்சு, அப்படியே தான் கேட்டுச்சு, கரகரன்னு தான் கேட்டுச்சு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கிற உறவுகள்லாம் லைக் பண்ணுங்க. எனக்கு இது ஒண்ணு போதும்ப்பா. ம்.
அர்ச்சனாக்கு கிட்னி வேணுமாமா? என்கிட்ட இருக்கிற ரெண்டு கிட்னி ஒண்ணு கொடுக்குறேன். அர்ச்சனா, கிட்னி வேணுமா? கொடுக்குறேன், வாங்கிக்கோ. நல்ல வேலை. இப்பதான் அந்த ரீல்ஸ் போட்டேன். வடிவேலு காமெடி. கொஞ்சம் சட்னி வேணா தரேன், நக்கிட்டு போறியா அப்படின்னு. உடனே வந்து கிட்னி கேட்கறியே சாய்மணி. நான் இன்னும் அதை அப்லோட் கூட பண்ணலையே, அதுக்குள்ள எப்படி வந்துட்டீங்க? ம். No sister, bad comment பேரு செட் மணி. பேட் கமெண்ட் செட் மணியா? செட்டா? சாய் தான் இருக்கு. சாய் மணி தான். ம், சாய்மணி. என்ன டின்னர்? தோசை சாம்பார். வாங்க சாப்பிடலாம். தோசை சாம்பார். மேடம் வந்துட்டேன் அண்ட் ஃபோர்த் லைக்கிட்டேன். வாங்க பிரதீப் ப்ரோ, வாங்க வாங்க.
கரண் தண்ணி. ஏன் அருண் பாய் போறீங்க? ஏமா வெயிட் பண்ணுங்க. கேம் விளையாடணுமா? நான் ப்ளே பண்ண போறேன். Okay okay okay. Hi Revathi, வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ கையால இரவு வணக்கம் சொல்ல முடியல. வாங்க, வணக்கம். அவங்களுக்கு நோன்பு போல, அதனால ப்ளே பண்ண போறேன்னு சொல்றேன். அப்புறம் நல்லா சாப்பிட்ட உடனே ஏப்பம் வந்துருச்சு. இந்த போர்டு எம்டியா இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா போர்டுல எது எழுதினாலும் தெரிய மாட்டேங்குதே.
தெரியல தானே? நோன்பு ப்ரேயர் 6:20 PMக்கு 6:20 மணி, 6:20க்கு தானே? அப்பயே அவர் எப்ப சொல்றாரு? அவர் முஸ்லீமா? பேரு கிறிஸ்டியன் பேரு இருக்கே. ஹாய் சேவியர், வாங்க, வணக்கம். லைக் போட்டு விட்டேன். அந்தோணி சேவியர், திருச்செந்தூர். வாங்க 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 சேவியர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் நன்மைக்கேன்னு எழுதியிருக்கேனா? ஓகே ஓகே, தெரியுதா அப்போ? ஹாய் பூபதி, வாங்க, இரவு வணக்கம். வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? ஒன் செகண்ட்.
மாத்திரை எடுத்துட்டு வரேன். எதுக்கு தமிழில் மன்னித்து விடுங்கள்னு போட்டிருக்கீங்க சிஸ்டர்? ஏதோ தோணுச்சு போட்டேன் சிஸ்டர். லைவ்ல கோவப்படக்கூடாது, அப்புறம் தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்றேன். நானே அதை பண்ணிட்டேன் இல்லையா நேற்று, அதனால. நிமிஷ் சங்கர் சிஸ்டர், நானும் அதை கேட்க வேண்டும் என்று இருந்தேன். மேம், மைக் கொர கொரன்னு கேட்குது. மைக்கு கொர கொரன்னு கேட்கல பூபதி ப்ரோ. லைவே அப்படிதான் இருக்கு. வேற யார் லைவ்னா போய் பாருங்களேன், அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அவங்களுக்கு அப்படி இல்லைன்னா நம்மளோட மொபைல்ல ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். 4 டேப்லெட்டா சிஸ்? ஆமா ப்ரோ. ஏன்னா நான் லைவ் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சேனல் பார்த்தேன், லைவ் போயிட்டு இருந்துச்சு. அது கொஞ்சம் கொர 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 கொரன்னு தான் கேட்டுச்சு. அதே மாதிரி நம்மளதும் இருக்கு அப்படின்னா அது வந்து யூடியூப் ப்ராப்ளம் தான், நம்மளது கிடையாது. சரிங்களா? வந்துட்டான்.
சிஸ்டர், கோபம் வரணும், வந்தாதான் நல்லது. மனசுலயே போட்டு மறைச்சு வச்சுக்கிட்டா நமக்கு தான் டென்ஷன் அதிகமாகும். இல்லை சிஸ்டர், என் சைட்ல இருந்து சில விஷயங்கள் திருத்திக்கலாம்னு நினைக்கிறேன் சிஸ்டர், அவ்வளவுதான். வேற எதுவும் ஐயா நடி நடி, இங்கே தான், இங்கே தான் கொடு, இங்க எடுத்து வந்து கொடுவா. அப்படின்னா இதுல ஜே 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 எங்கடி இருக்க? அப்ப இது இங்க வாயேன், இங்க வாயேன், இங்க வாயேன், இங்க வாயேன். இல்ல இல்ல இல்ல, ஜேஜா ஜேஜா எங்க இருக்கு? இதோ இங்க பாரு, இங்க பாரு, இதோ இங்க பாரு. இதுல ஜேஜா எப்படி கும்பிடணும்? எப்படி கும்பிடணும்? இரு, இரு வைக்கிறேன், இரு வைக்கிறேன். இந்த இந்த இதோ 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 இதோ. எப்படி கும்பிடணும்? சாமி எப்படி கும்பிடணும்? தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு. பார்த்தீங்களா? விளக்கு அங்க வச்சிருந்தேன், அதை கொண்டு வந்து கொடுக்குறான். அது கீழே விழுந்துருச்சு அப்படின்னா சரி விடு, அதை விட்டுரு, அதை விட்டுரு, அதை விட்டுரு. சாமி எப்படி கும்பிடணும்? அப்படி அப்படி அப்படி. அங்க பாருடி, அவங்களுக்கு சொல்லி கொடுடி, அவங்களுக்கு சொல்லி கொடுடி. சாமி எப்படி கும்பிடணும்? சாமி எப்படி கும்பிடணும்? தொட்டு அப்படி கும்பிடணும், தெரியுதுங்களா? ஆ சரி சரி. பட்டு புள்ள சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு வந்து தான் இங்க வந்துட்டாரு. சாப்பிட்டீங்களா தங்கம்? பட்டு புள்ள. மாமா சாப்பிட்டீங்களாடி? மாமா சாப்பிட்டீங்களாடி? இது வேற சேஜா. இது வேணாம். ஆமாடி ஆமாடி. எடுக்காத எடுக்காத, அப்படியே கும்பிடு, அப்படியே கும்பிடு. இங்க பாரு, இங்க பாரு. அதெல்லாம் எடுக்காதம்மா. ஆயா கண்ணாடி போட்டுட்டா, போட்டுட்டா, ஆயா போட்டுட்டா, ஆயா போட்டுட்டா. ஏய். இருமா, போலாம். நீ போட்டு, நீ போட்டுக்கோ, நீ போட்டு. போடுறியா? ஓகே, சூப்பர். ஏய், ஐயோ, வீடியோ பார்த்து சிரிக்குதுமா. உடைச்சிட போற. தாத்தா கிட்ட, தாத்தா கிட்ட இந்த காசு கூட, தாத்தா கிட்ட இந்த காசு கூட, தாத்தா கூப்பிட்டு, தாத்தா தாத்தா கிட்ட கூப்பிட, தாத்தா கூப்பிட, கூப்பிட்டு அந்த காசு கூட. மோகன் மோகன் கிட்ட. ஜேஜே போச்சுடி, ஜேஜே.
பூச்சி, நீ தானே ஜாஜா தொட்ட பூச்சி. மற்ற அளவுகள் எல்லாம் நன்றாகத்தான் உள்ளது. நமது லைவில் தான் ஏதோ சவுண்ட் பிரச்சனை. ஆஃப் பண்ணுங்க. என்னன்னு தெரியல பிரதீப். நான் என்னோட லைவ்ல மட்டும் தானா வருது இந்த மாதிரி? வேற எதுவும் இந்த மாதிரி இல்லையா? ஸ்பீக்கரும் நல்லா, ஸ்பீக்கர் மைக் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி தான் இருக்கு. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய், நீ சொல்லுமா, நீ சொல்லுமா. Hi, how are you? Hi. சரி சரி, போ. அம்மா ஹாய் சொல்லிட்டு போதுமா அது?
பாய் சொல்லிட்டு.
ஹாய்.
ஹாய். ஏய் வால.
சேட்டே, அது எடுக்க கூடாது தங்க பிள்ளை. 10 வியூஸ் 10 லைக் இருக்கா? ஏய், ஏமா வாங்கி அடிக்கிற?
அடிக்கிற மாதிரி.
அவளை அடி அடிச்சு, அத்தையை கடி, அத்தையை கடி. அதை எடுக்காத பாப்பா.
சரி வா, அத்தை தூக்கிறவா. அத்தை தூக்கிறவா. போ.
அது இருக்காம சாமி கும்பிடு.
வா வா, சாமி கும்பிடு, ஜெயஜா கும்பிடு வா. ஆ, இப்ப மட்டும் வர. சரியான ஃப்ராட், ஃப்ராட் போயிட்டாங்க, ஃப்ராட் போயிட்டாங்க.
All friends, please press like button and continue watching. Thank you bro. ஆமாக்கா, மற்ற லைவ்ல எல்லாமே வரவே இல்லை, நம்ம லைவ் மட்டும் குறை குறை சவுண்ட் வருது அக்கா.
ஆல்ரெடி ரெண்டு விளக்கு, இப்போ ரெண்டு விளக்கு.
ஏங்க ஏங்க இது சவுண்ட் குறை குறைன்னு வருது வருதுன்றாங்க. என்ன ப்ராப்ளம்?
ஸ்பீக்கர் போயிடுச்சு.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு செகண்ட் இருங்க, நான் பார்க்குறேன். ஐயோ, இது இடம் விட லாக் ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி தூக்கு. ஏதாச்சும் இது உள்ள போக மாட்டேங்குது. அப்படி இதை எடுத்து வச்சு பார்ப்போமா? கழட்டிட்டு வச்சா ஒன்றும் ஆகாதுல. அங்கே அந்த இது இதோ இந்த இது லாக் ஆகிறதுனால அப்படி இருக்கும் என்னமோ. ஓகே பண்ணு, இது பண்ணு, கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணு, தூக்குங்க. அப்படி இல்லை, கை கை எடுத்தீங்கன்னா வைக்க முடியும். இப்போ ஹாய் சையத், வாங்க வாங்க. என்ன அந்த பழம் நல்லா இல்ல? அதெல்லாம் நாட்டு பழம் நல்லா தான் இருக்கு. தோல் எடுத்துட்டு கட் பண்ணி சாப்பிட போறோம், அவ்வளவுதான்.
நான் 100 ரூபாய் கம்மி கிடையாது. 10 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்க
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சையத். நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome my channel, welcome our live.
ஆமாப்பா, அதுக்கு இல்லப்பா. இதோ.
தொடர்ந்து லைவுக்கு வாங்க, உங்க அன்பும் ஆதரவும் கொடுங்க, சரிங்களா? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சிஸ். Okay okay. அவன் சாப்பிட மாட்டாங்க, அதை அவன் வாங்கி தான் எடுப்பான்.
அவன் கடிக்க மாட்டான்.
திராட்சை கொடுக்காத, சாப்பிட மாட்டான். ஹாய் ஷர்மிமா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் சாப்பிட மாட்டான். தெரியல பாரு.
வாய்ஸ் கிளியர் இல்லையா? ஹாய் ராமு, வாங்க ராமு, வணக்கம். எல்லா ப்ரொசீஜரும் பண்ணிட்டேன், இது மேல என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. அட்வான்ஸ் உமன்ஸ் டே அக்கா, thank you. Advance women's day to my all friends
சாப்பாடு சூடு பண்ணியா?
friends and sisters. கொண்டு வந்துட்டேனே, இந்த அங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கு.
இப்பதான் முடிச்சோம்.
ஹாய். லைவை க்ளோஸ் பண்ணி விட்டு மீண்டும் தொடங்கினால் சரியாகுமோ என்னமோ. அதான் நான் டேப்ல வச்சு பார்த்தேன், அதுவும் அப்படிதான் இருக்கு. என்னன்னு தெரியலையே. லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு அகைன் வர்றதுக்கு பயமா இருக்கே, இருக்கிற வியூஸ் போயிடுவாங்களே. நீங்கள் விடும் ஏப்பம் சவுண்ட் மட்டும் கிளியராக வருகிறது. உங்க மைக் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க அக்கா.
ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டேம்மா.
நூத்தி போறதுக்கா?
இப்போ அப்படிதான் இருக்கா? இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரி நான் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப அகைன் வரவா? நேற்று கரெக்டாக காசு கட்டினீங்களே? நெட்டுக்கு கரெக்டாக காசு கட்டினீங்களான்னு கேட்குறீங்களா? வைஃபை தான் போட்டிருக்கோம். கண்ணாமூச்சி விளையாடலாம். கண்ணாமூச்சி விளையாடலாமா? எப்படி? ரேப்லோ நம்ம வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷன் தான். ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க, வெயிட் பண்றோம். சரி, ஓகேம்மா, வெயிட் பண்ணுங்க.